Vannikottai பகுதியில் வாளை காட்டி வழிப்பறியில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்கள் கைது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள பாசியாபுரம் பகுதியைச் சேர்ந்த முருகேசன் மகன் சதீஷ் என்பவர் அவரது உறவினருடன் இருசக்கர வாகனத்தில் வன்னிக்கோட்டை பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது இரண்டு பேர் வாளை காட்டி சதீஷிடம் இருசக்கர வாகனம் மற்றும் மொபைல் போனை பறித்துச் சென்றுள்ளனர். இதுகுறித்து சதீஷ் திருப்புவனம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் குற்றவாளிகளை விரைந்து பிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் மானாமதுரை டிஎஸ்பி கண்ணன் பரிந்துரையின்படி திருப்புவன காவல் ஆய்வாளர் தலைமையில் குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் இன்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் பரளிப்புதூர் பகுதியைச் சேர்ந்த சுப்பையா மகன் வீரண்ணன் என்ற தவம் வயது இருபது மற்றும் நத்தம் கவரைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த திரவியம் மகன் அன்புராஜ் வயது இருபத்தொன்று ஆகிய இருவரும் வாளை காட்டி மிரட்டி வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. அதன் அடிப்படையில் இருவரையும் கைது செய்து திருப்புவனம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து இன்று இரவு சுமார் எட்டு மணி அளவில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.